நீதிமன்ற பதவிகள், நீதிபதி பதவிகள் RSS பயிற்சிக்கு சென்ற அவர்களுடைய கருத்தாக்கத்தால் உருவாக்கப்பட்டவர்களை கொண்டு நிரப்பப்படுகின்றன. அதை தவிர இன்கம் டேக்ஸு, ஐடி, இடி, சிபிஐ இது எல்லாமே சிறப்பு புலனாய்வு குழுக்கள் அனைத்துமே ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய BJP யினுடைய அதிகாரத்திற்கு கட்டுப்பட்ட அமைப்புகளாக மாறுகின்றன. இது நமக்கு வெளிப்படையாக தெரிந்த அன்றாடம் செய்தித்தாளில் பார்க்கக்கூடிய ஒரு உண்மை. இந்த சூழ்நிலையில் நாம் யாருக்கான வாழ்வுரிமையை பேசுகிறோம், எந்த இடத்தை நோக்கி பேசுகிறோம், அதுதான் முக்கியம். நாம மக்களுக்கான உரிமைக்காக அரசியல்வாதிகளோடு பேசவில்லை, சட்டத்தை உருவாக்குகிற ஆட்சியாளர்களோடு பேசவில்லை, இப்பொழுது நீதிமன்றத்தோடு பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏன்? நீதிமன்றங்களில் என்ன நடக்கிறது? ஏறத்தாழ 10-15 ஆண்டுகளாகவே பொதுவாக நீதிமன்றத்தினுடைய போக்கு என்பது கொஞ்சம் மாறத் தொடங்கியது.